பிரதமர் மோடியின் பத்து ஆண்டுகால ஆட்சியில் சிறு குறு தொழில் நிறுவனங்களுக்கு அறிவிக்கப்பட்ட திட்டங்கள் எதுவும் செயல் வடிவம் பெறாததால் இழப்பை சந்தித்து வருவதாக தொழில்துறையினர் கவலை தெரிவிக்கின்றனர். இது பற்றிய ஒரு செய்தி தொகுப்பை தற்போது காணலாம்.
பொறியியல் துறை தொடங்கி நூற்பாலைகள், பின்னலாடை நிறுவனங்கள் என ஆயிரக்கணக்கான நிறுவனங்கள் நிறைந்தவை திருப்பூர் மற்றும் கோவை நகரங்கள். கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஏற்பட்ட ஆட்சி மாற்றம் இந்த நகரங்களில் காட்சி மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது என்றே சொல்லலாம். குறிப்பாக பண மதிப்பிழப்பு, சரக்கு மற்றும் சேவை வரி என அடுத்தடுத்து சிறு குறு தொழில் நிறுவனங்கள் தத்தளித்த போது அவர்களுக்கு நம்பிக்கையூட்டும் விதமாக பிரதமர் மோடி அறிவித்த திட்டங்கள்தான் Make in India, Start up India, Mudra loan வங்கி கடன் திட்டங்கள் போன்றவை. ஆனால் ஒன்றிய அரசு அறிமுகம் செய்த திட்டங்கள் சொல் அளவில் மட்டுமே இருப்பதாக கவலை தெரிவிக்கும் தொழில்துறையினர் இதனால் கார்ப்பரேட் நிறுவனங்கள் மட்டுமே பயனடைவதாக வேதனை தெரிவிக்கின்றனர். பம்ப் தயாரிப்பில் குஜராத்துடன் போட்டி போட முடியாத நிலைக்கு கோவை நகரம் தள்ளப்பட்டிருப்பதாகவும் அவர்கள் கூறுகின்றனர்.
ஸ்கீம்ஸ் வந்து ஒரு எந்த நம்பிக்கையில் அவங்க அவ்வளோ பெரிய திட்டமாக அறிவிச்சாங்கன்னு தெரியல. ஆனால் சிறு குறு நிறுவனங்கள் அழிந்து கொண்டிருப்பது அப்படிங்கிறது நீங்கள் இது வந்து ஒரு நிதர்சனமான உண்மை. அது வந்து எந்த வகையிலும் வந்து எங்களுக்கு பயன்படலை. எங்களோட மார்க்கெட்டும் வந்து ரொம்ப டல் ஆகிட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரியான திட்டங்கள் வந்து எங்களுக்கான திட்டங்கள் என்ன, எங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறது ஒரு நாங்கள் தொழில் முனைவோரும் அரசும் சேர்ந்து பேசி, அதிகாரிகள் பேசி அந்த மாதிரி ஒரு நிலைப்பாடு இரு இருப்பதில்லை. அதனால் எங்களுக்கு பட்ஜெட் அலோகேஷனே வந்து கம்மியாயிட்டே போயிட்டுருக்கு.
ஜவுளி உற்பத்தி, பின்னலாடை தயாரிப்பு என சர்வதேச ஏற்றுமதியில் கொடிகட்டி பறந்த இந்நிறுவனங்களில் ஐம்பது சதவீதம் தற்போது மூடும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளன. ஒன்றிய அரசின் தவறான பொருளாதார கொள்கையே உலகளவில் ஜவுளித்துறையில் இந்திய வர்த்தகம் சரிய காரணம் என்கின்றனர் தொழில் நிறுவனத்தினர்.
இந்தியாவுடைய முதுகெலும்பு அப்படிங்கிறது வந்து சிறு குறு நடுத்தர தொழில் தானுங்க, எம்எஸ்எம்இ செக்டார். அந்த தொழில் வந்து பெரிய இந்த பத்தாண்டுல வந்து பெரிய அளவு பாதிச்சிருக்குங்க. அதுக்குண்டான திட்டங்கள் எதுவுமே வந்து முழுமையா வந்து பாதிக்கப்பட்ட தொழில்துறை போய் சேரணும் மாதிரி சொல்லுவாங்க. இது குறிப்பா நீங்க பார்த்தா திருப்பூர் வந்து தொண்ணூறு சதவீதம் வந்து பாத்தீங்கன்னா எம்எஸ்எம்இ செக்டாருங்க. வெறும் பத்து சதவீதம் கம்மியா இருக்கிறவங்க தான் வந்து கார்பரேட் செக்டார் இருக்காங்க. ஆனா இன்னைக்கு வந்து கார்பரேட் செக்டார் வந்து நல்லா இருக்கு. எம்எஸ்எம்இ செக்டார் வந்து பாத்தீங்கன்னா ஐம்பது பர்சன்ட் தொழில் விட்டு வெளியே போற நிலை ஆயிடுச்சுங்க. தமிழகத்துல வந்து ஜவுளி தொழில் வந்து சிறப்பா இருக்குது அப்படின்னு சொல்றாருங்க. ரொம்ப வேதனையா இருக்கு. ஐம்பது பர்சன்ட் தொழில் வந்து மூடப்பட்டுள்ளது திருப்பூர்ல ஜவுளி தொழிலுங்க. அதை சேர்ந்த உபதொழிலாம் வந்து பாத்தீங்கன்னா அதுவும் வந்து நிறைய தொழில், அது என்ன அதாவது சின்ன சின்ன மில் எல்லாமே வந்து நூற்பாவெல்லாம் தொழில மூணு மாதிரி நிலையில இருக்கு. இந்த சூழல் மூலம் பிரதமருக்கு தெரியல அப்படிங்கிறது பெரிய வேதனையா இருக்கு தொழில்துறை சேர்ந்தவர்களுக்குங்க.
திட்டங்கள் எல்லாம் தீட்டப்படுகின்றது. திட்டங்கள் செயல்படுத்தப்படுகின்ற போது அது செயல்படாமல் போய்விடுகின்றது.
கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு முன்பாக பவர்டெக்ஸ் இந்தியா என்ற ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தி பதினோரு திட்டங்கள் அதன் மூலமாக ஏழை எளிய மக்களுக்கு சென்றடையும் என்று சொல்லியிருந்தார்கள். ஆனால் பவர்டெக்ஸ் இந்தியாவிலே அறிவிக்கப்பட்ட திட்டங்கள் செயல்வடிவமே பெறவில்லை. திட்டங்களை அறிவித்தாலும் கூட இது கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய ஏழை எளிய விஸ்தரியாளர்கள் கூலிக்கு நெசவு செய்யக்கூடியவங்களுக்கு எந்த விதத்திலேயும் பயன்படாமல் போய்விட்டது. எங்களுடைய தொழிலை காப்பாற்றுவதற்கு மத்திய அரசாங்கம் உடனடியாக ஜவுளித்துறைக்கு ஒரு அமைச்சரை போட வேண்டும்.
பத்தாண்டு பாஜக ஆட்சி காலத்தில் தொழில்துறை பந்தாடப்பட்டுள்ளதாக வேதனை தெரிவிக்கும் சிறு குறு நடுத்தர தொழில்துறையினர் ஒன்றிய அரசு உரிய நடவடிக்கை எடுத்து நிறுவனங்களை பாதுகாக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளனர். சன் செய்திகளுக்காக செய்தியாளர் மோகன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.